டிசம்பர் ஆறுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்றைக்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம், கேட்டிருந்தோம், எங்கேயுமே அனுமதி கொடுக்கல. எங்களை வந்து பிடிச்சிட்டு போய் வேன்ல ஏற்றி கைது பண்றதுக்கு போறாங்க. தமிழ்நாட்டில் சர்வாதிகார ஆட்சி நடக்குது. நீதிமன்றத்தை மதிக்கல, சட்டத்தை மதிக்கல, பக்தர்களுக்கு பக்தர்களுடைய உணர்வுக்கு மதிப்பில்லை. இப்படி தொடர்ச்சியா தமிழகம் இந்துக்களுக்கு எதிரான ஒரு மிக முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடியவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க, அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் சொல்லியும் கூட அங்க தீபம் ஏற்றாம மூணு தடவை சொல்லியிருக்கு சார். மூணு தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை நீதிமன்றம் சொல்லி நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு இந்துக்களுக்கு மட்டும் நூத்தி நாற்பத்தி நாலு, இதே நூத்தி நாற்பத்தி நாலு மதுரையில் நடந்த போது போட்டாங்க. தொடர்ச்சியாக இந்துக்களுக்கு விரோதமாக இருக்காங்க. இந்த அரசு தூக்கி எறியப்படும், பார்த்துக்கோங்க. முருகன் மேல கை வச்சிருக்காங்க. அவங்க இந்து முன்னணியை திட்டலாம், பிஜேபி திட்டலாம், ஏன் ஆர்எஸ்எஸ் திட்டலாம், ஆனா முருகனை கிண்டல் செய்து கொண்டிருக்காங்க. இது இந்த சர்வாதிகார போக்குக்கு இந்துக்கள் தக்க பதிலடி கொடுத்தே தீருவாங்க. சட்டத்தின் ஆட்சி நடக்கல, சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு இந்த காவல்துறை ஏவல் துறையா மாறி பணியாற்றி கொண்டிருக்கிறது. இதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது, வன்மையாக கண்டிக்கிறது. பாரத் மாதா கி.